நண்பர்கள் வணக்கம். நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கேன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி கிராஸ் மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடுங்க. ஒரு போடி டைப்பில் தெளிவான மாடு. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நாலே பல் தாங்க போட்டிருக்குது. நாலு பல்லு தலையீத்து மாடு. தலையீத்து வந்து பார்த்தீங்கன்னா கன்று ஒரு கன்று தான் போட்டிருக்குதுங்க. கன்று கிடையாது. கை கறவை மாடாக வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல கறவை திறனில் மடிசெட்டு பார்க்கும்போதே தெரியும். நல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்குது. நல்ல கறவை வர்க்கமான மாடுங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பல்லு மேலே இருக்கிறனால நல்ல மடிசெட்டில் இருக்குது. நீங்கள் வாங்கிட்டு போனாலும் பால் கறவை கறந்துக்கிட்டு விற்றா கூட நல்ல லாபத்துக்கு விற்கலாங்க. கண்டிப்பாக சென மேலே வைக்கும்போது பல்லு நாலு பல்லு தலையீத்து சுழி சுத்தமாக இருக்குது. எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த வரைக்கும் இரண்டு நேரம் சேர்ந்து எட்டு லிட்டரு கறவை குறையாமல் கறந்துக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் நல்லா தீவனம் பராமரிப்பு பண்ணுற பட்சத்தில் ஒரு பத்து லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. எட்டு லிட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. ஜெர்சி கிராஸில் மொட்டையில் நல்ல முகலட்சத்தில் நல்ல மடிசெட்டில் சுழி சுத்தத்தில் நாலு பல்ல தலையத்தில் ஒரு இளங்கறவை மாடு வாங்கி வளர்க்கணுன்றவங்க தாராளமாக தேர்வு செஞ்சுக்கலாங்க. மாடு கன்று போட்டு ஒரு ரெண்டு மாதம் தான் இருக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு மாதத்துக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா ஆகுதுங்க. அதனால் இன்னும் தாராளமாக வந்து பதினோரு நாலுலேருந்து ஐந்து மாதம் கறந்து அதுக்கப்புறம் சினை ஊசி போட்டு அதுக்கப்புறம் ஒரு ஐந்து மாதம் வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நம்ம கறந்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறுரூவா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருக்குது. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ண அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்கோம். ரொம்ப பெருசாக அனுசரிக்க மாட்டாங்க. கண்டிப்பாக கொஞ்சம் என்ன பண்ண அனுசரிக்கலாம். கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. கறந்து பார்க்குற ஆப்ஷன் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே கூட வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வரலாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சிங்களாந்தபுரம் என்ற ஊர்லேருந்து இந்த ஜெர்சி கிராஸ் மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்றவங்க காணப்படுங்க. விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் சொல்கிறேன், நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பு இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.